Welcome to Ennum Ezhuthum. அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு கணக்கு பாடம் கணக்கு பயிற்சி புத்தகத்தில் இரண்டாவது பாடம் எண்கள். இந்த பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகள் மற்றும் விடைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எண் வரிசைகளை நிறைவு செய்க. இரட்டை எண்களின் வரிசை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல்ல ரெண்டு போட்டிருக்காங்க கட்டத்தில். இரண்டு இரண்டாக கூட்டி கூட்டி அடுத்தடுத்த கட்டத்தை நம்ம நிரப்பியிருக்கோம் பாருங்கள். அடுத்தது ஐந்தின் மடங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஐந்து போட்டிருக்காங்க. அதோட நம்ம ஐந்து ஐந்தாக கூட்டி கூட்டி நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள். இதே போல் எழுதணும். அடுத்து மூன்றாவது ஒரே எண்ணை கூட்டினால் கிடைக்கும் எண் வரிசை அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல்ல இரண்டு, அடுத்தது எட்டு, அடுத்தது பதினான்கு போட்டிருக்காங்க. இந்த எண் அமைப்பை நம்ம உற்று நோக்கி பார்த்தோம் அப்படின்னா ஆறு ஆறாக கூட்டி கூட்டி எழுதியிருக்காங்க. இரண்டு கூட ஆறை கூட்டி எட்டு அப்படின்னு எழுதியிருக்காங்க. எட்டு கூட ஆறை கூட்டினா பதினான்கு. அப்போ இதே போல் பதினான்கு கூட ஆறை கூட்டினா இருபது அப்படின்ட்டு நம்ம எழுதியிருக்கிறோம். இதே போல் ஆறு ஆறாக கூட்டி கூட்டி நம்ம எழுதியிருக்கிறோம். நான்காவது கணக்கு பாருங்கள். ஒரே எண்ணை கழிப்பதால் கிடைக்கும் எண் வரிசை. இங்கே ஃபஸ்ட்டு நூறு போட்டிருக்காங்க, அப்புறம் தொண்ணூற்றி ஏழு இருக்குது, அப்புறம் தொண்ணூற்றி நான்கு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மூன்று மூன்றாக கழித்து எழுதியிருக்காங்க. இதே போல் தொண்ணூற்றி நான்குலேருந்து மூன்றை கழித்தால் தொண்ணூற்றி ஒன்று. இதே போல் நம்ம மூணு மூணாக கழித்து கழித்து நம்ம எழுதியிருக்கிறோம் பாருங்கள். அடுத்து எண் வரிசைகளை நிறைவு செய்க அப்படின்ட்டு இருக்குது. ஒரே எண்ணால் பெருக்கினால் கிடைக்கும் எண் வரிசை அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் வட்டத்தில் ஒன்று போட்டிருக்காங்க, அப்புறம் மூணு இருக்குது, அடுத்தது ஒன்பது போட்டிருக்காங்க. இதை எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம யோசிக்கணும். மூன்றால் பெருக்கி பெருக்கி இந்த நம்பர்ஸை எழுதியிருக்காங்க. முதல்ல ஒன்று போட்டிருக்காங்க. ஒன்றையும் மூணையும் பெருக்கிறாங்க. ஒரு மூணு மூணு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது வட்டத்தில் எழுதியிருக்காங்க. ரெண்டாவது வட்டத்தில் உள்ள மூணையும் திரும்ப அதே மூணால் பெருக்கிறாங்க. மும்மூணு ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வட்டத்தில் போட்டிருக்காங்க. இப்போ நாமளும் ஒன்பது அப்படிங்கிறத மூணால் பெருக்கிறோம். ஒன்பது மூணு இருபத்தி ஏழு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இருபத்தி ஏழை திரும்ப மூணால் பெருக்கிறோம், எண்பத்தி ஒன்று. இதே போல் ஒரே நம்பரால் பெருக்கி பெருக்கி போட்டிருக்கோங்க. அதே போல் நாமளும் செஞ்சுருக்கிறோம். அதே போல் அடுத்த கணக்கு இரண்டாவது கணக்கு பாருங்கள். ஒரே எண்ணால் வகுப்பதால் கிடைக்கும் எண் வரிசை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தொள்ளாயிரத்தி அறுபது, நானூற்றி எண்பது, இரநூற்றி நாற்பது அப்படின்னு சொல்லி அதோட நிப்பாட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு நம்ம எழுதியிருக்கிறோம். இது எப்படின்னாக்கா இரண்டால் வகுத்து போட்டிருக்காங்க எல்லாத்தையுமே. தொள்ளாயிரத்தி அறுபதை இரண்டால் வகுத்தால் நானூற்றி எண்பது, நானூற்றி எண்பதை இரண்டால் வகுத்தால் இரநூற்றி நாற்பது, இரநூற்றி நாற்பதை நாம் இரண்டால் வகுத்து போட்டிருக்கோம் நூற்றி இருபது. இதே போல் ஒரே எண்ணால் வகுத்தால் கிடைக்கும் எண் வரிசை நம்ம நிரப்பியிருக்கிறோம். சரியான விடையை தேர்ந்தெடு. ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று என்பது ஒற்றை எண்களின் வரிசை. இரண்டாவது கணக்கு ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம் என்பது பத்தால் பெருக்குவதால் கிடைக்கும் எண் வரிசை. மூன்றாவது கணக்கு ஐந்து, பன்னிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு ஒரு டேஷ் போட்டிருக்காங்க. அடுத்து நாற்பது, நாற்பத்தி ஏழு அப்படின்னு சொல்லி வருது. அந்த டேஷில் என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த அமைப்பை நம்ம பார்க்கும்போது ஏழு ஏழாக கூட்டி கூட்டி எழுதியிருக்காங்க. அதே போல் இருபத்தி ஆறுக்கு பக்கத்தில் ஒரு டேஷ் போட்டிருக்காங்க. இருபத்தி ஆறு கூட ஏழை கூட்டினா முப்பத்தி மூன்று. அப்போ முப்பத்தி மூன்று தான் சரியான பதில். எண் வரிசையை எழுதி கண்டுபிடி. முதல்ல ஒரு படத்தை பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் வட்டம் போட்டு அவங்களே எழுதியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏழு, பதினான்கு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஏழு, இதை எல்லாத்தையும் கூட்டுனா கடைசியில் எழுபது அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் அப்படின்ட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள், அங்கே எழுதியிருக்காங்க. இதே போல் நம்மளையும் செய்ய சொல்கிறாங்க. அடுத்தது ரெண்டாவது பாருங்கள், சதுர எண்கள் வரிசை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள், நான்கு நாள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. ஒரு நாள் அதுக்கு சதுர எண். நம்ம ஒரு சதுர எண் அப்படின்னாக்கா என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்க கிடைப்பது சதுர எண், அது நமக்கு தெரியும். ஒரு நாள் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா. அப்போ ஒன்று அப்படிங்கிறத அதே ஒன்றால் பெருக்கிறோம். ஒரு ஒன் ஒன்று தான். அப்போ அதுக்கு கீழே ஒன்று போட்டாச்சு. இப்போ இரண்டாவது நாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இரண்டு அப்படிங்கிறத அதே இரண்டால் பெருக்கிறோம். ரெண்டு ரெண்டு நாலு. மூன்று அப்படிங்கிறத அதே மூன்றால் பெருக்கிறோம். மும்மூணு ஒன்பது. நான்கு அப்படிங்கிறத அதே நான்கால் பெருக்கிறோம். நன்னாங்கு பதினாறு. இப்போ அந்த வட்டத்துக்குள்ளே போட்டிருக்கக்கூடிய அந்த தொகையை கூட்டி முப்பது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த கட்டத்துக்குள்ளே போட்டிருக்கிறோம். அதே போல் அடுத்தது இரட்டை எண்கள் வரிசை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இரண்டு அப்படின்ட்டு அவங்களே ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, இரண்டு இரண்டாக கூட்டி கூட்டி எழுத வேண்டியதான். இது எல்லாத்தையும் கூட்டுனா கடைசியில் இருபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிது. அதை அந்த கடைசியில் போட்டாச்சு. நான்கு நாட்கள் முடிவில் யாரிடமிருந்து அதிக பணம் பெற்றிருப்பான்? அப்பா. நான்கு நாட்கள் முடிவில் யாரிடமிருந்து குறைவான பணம் பெற்றிருப்பான்? பாட்டி.
செயல்பாடு இரண்டு, விடுபட்ட எழுத்துக்களையும் எண்களையும் நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சில நம்பர்ஸும் ஏபிசிடிலாம் போட்டிருக்காங்க. அதில் ஒரு சில எழுத்துக்களும் விடுபட்டிருக்குது. அதை நம்ம நிரப்பியிருக்கிறோம். ஏ ஒன்று, பி இரண்டு, சி மூன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் போட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே நம்பர் இருக்குது. விடுபட்ட நம்பரையும் நாம் நிரப்பியிருக்கிறோம். அடுத்தது எழுத்துக்களுக்குரிய எண்களை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துக்கள் அவங்க போட்டிருக்காங்க. கீழே நம்பரை நம்ம கண்டுபிடிச்சி எழுதணும். மதர், டீச்சர், ஃபாதர், பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு எழுத்துக்கும் என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மேலே நம்ம எழுதியிருக்கிறோம் பார்த்தீங்களா, இதுலேருந்து அந்த நம்பரை கண்டுபிடிச்சி அந்த எழுத்துக்களுக்கு நேராக நம்ம எழுதியிருக்கிறோம் கீழே. இதே போல் செய்யணும். அடுத்து எண்களுக்குரிய எழுத்துக்களை எழுதி சொல்லை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்பர்ஸ் கொடுத்துட்டாங்க. இப்போது நம்பர்ஸுக்கு பொருத்தமான எழுத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேலே நம்ம எழுதியிருக்கிறோம் பார்த்தீங்களா, இங்கேருந்து தான் நம்ம எடுத்து அதை கண்டுபிடிச்சி எழுதணும். இப்போ நம்பர் ஒன்று அப்படின்னாக்கா ஏ அப்படின்ட்டு எழுதணும். இரண்டு அப்படின்னா பின்னு எழுதணும். அதே போல் இங்கே நம்ம எழுதிட்டோம் பாருங்கள், ஆப்பிள் அப்படின்ட்டு வருது, டொமேட்டோ, ஆனியன், ஆரஞ்சு அந்த மாதிரி வார்த்தைகள் நமக்கு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அடுத்த பக்கத்தில் எண்களுக்குரிய எழுத்துக்களை எழுதி இவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கண்டுபிடியுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்பர்ஸ் மட்டும் போட்டிருக்காங்க. கீழே நம்ம அதுக்குரிய எழுத்துக்களை கண்டுபிடிச்சி எழுதியிருக்கிறோம். இப்போது எழுதின எழுத்துக்களை படிக்கும்போது hi Raja, hi, how are you, fine, shall we play, okay, இதே மாதிரி ஒரு உரையாடல் நமக்கு கிடைக்குது. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடு. இரண்டு ஒன்று ஏழு அதுக்குரிய எழுத்துக்கள் எடுத்து நம்ம எழுதி பார்த்தோம் அப்படின்னா இந்த பேக் அப்படிங்கிற வேர்டு கிடைக்கும். அதை நம்ம டிக் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது ஆப்பிள், இதுக்கு அவங்க நம்பர்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள், ஒன்று பதினாறு பதினாறு. அடுத்து டேஷ் போட்டிருக்காங்க, கடைசியில் ஐந்து இருக்குது. விடுபட்ட எண் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏ பி பி எல், எல்லுக்கு வந்து அங்கே விடுபட்டிருக்குது கோடு. அப்போ எல் அப்படிங்கிறதுக்கு என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிங்கன்னா பன்னிரெண்டு, அதான் சரியான பதில். அதை நம்ம டிக் பண்ணிக்கிறோம். அடுத்து மூன்றாவது பாருங்கள், பைக் பத்தொன்பது எண்ணில் கேக்கை குறிப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு சரியான பதில் இருபது. அதாவது பைக் அப்படிங்கிற வார்த்தைக்கு எழுத்துக்களுக்கு சரியான எண்களை கண்டுபிடிச்சி எழுதி அதை கூட்டுனா பத்தொன்பது வரும். அதே போல் கேக்குக்கு நம்ம ஒவ்வொரு எழுத்துக்கும் எண்களை கண்டுபிடிச்சி எழுதணும். எழுதி அதை கூட்டி பார்த்தா இருபது அப்படின்ட்டு வரும். அதை நம்ம டிக் பண்ணியிருக்கிறோம். அடுத்து சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் கைட் இருக்குது பார்த்தீங்களா, கேஐடிஇ, அதுக்கு தான் சரியான எண்களை அவங்க எழுதியிருக்காங்க. மற்ற எல்லாமே தவறாக இருக்குது. இதுதான் சரியானது.
நானே உருவாக்குவேன். எண்களின் மூலம் குறிப்பு ஒன்றை உருவாக்கி உன் நண்பனிடம் காட்டி மகிழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நானாகவே எழுதியிருக்கிறேன் பாருங்கள், ஹாப்பி பொங்கல் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். அதுக்குரிய எண்களை நான் மேலே எழுதியிருக்கிறேன் பாருங்கள். இதே போல் நீங்கள் வேறு வார்த்தைகளை எழுதி அதுக்குரிய எண்களை போட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சந்தோஷப்படலாம். அடுத்து வகுப்படும் எண்ணை விரிவாக்கம் செய்து வகுத்து ஈவு மீதி காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது ஒரு வகுத்தல் கணக்கு தான் இது. ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், நூற்றி ஐம்பத்தாறு வகுத்தல் இரண்டு. நூற்றி ஐம்பத்தாறை இரண்டால் வகுத்து போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நூறு கூட்டல் ஐம்பது கூட்டல் ஆறு அந்த மாதிரி பிரித்து எழுதியிருக்காங்க. அதை இரண்டால் வகுத்து போட்டிருக்காங்க. இதே போல் அடுத்த கணக்கு நம்ம செஞ்சுருக்கிறோம் பாருங்கள். எண்பத்தி நான்கை நாலால் வகுத்து போட்டிருக்கோம். முந்நூற்றி தொண்ணூத்தைந்தை ஐந்தால் வகுத்து போட்டிருக்கோம் பாருங்கள். அடுத்த பக்கத்தில் வகுப்படும் எண்ணை விரிவாக்கம் செய்து வகுக்க அப்படின்னு சொல்லி இதுவும் வகுத்தல் கணக்கு தான். அறுநூற்றி முப்பத்தி ஆறு வகுத்தல் ஆறு, எழுநூற்றி ஏழு வகுத்தல் ஏழு, எண்ணூற்றி நாற்பத்தைந்து வகுத்தல் எட்டு. சாதாரண வகுத்தல் தான், ஏற்கனவே நம்ம செஞ்ச மாதிரி அப்படியே செஞ்சுருக்கோம் பாருங்கள். இதே போல் தான் செய்யணும். வகுப்படும் எண்ணை விரிவாக்கம் செய்து வகுக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இரண்டு கணக்குகள் போட்டிருக்கோம் பாருங்கள். இதுவும் கொஞ்சம் பெரிய கணக்கு மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து சாதாரண வகுத்தல் தான் இது. எட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு வகுத்தல் எட்டு, எட்டாயிரம் கூட்டல் நானூறு கூட்டல் நாற்பது கூட்டல் எட்டு அந்த மாதிரி பிரித்து எழுதி அதை எட்டால் வகுத்து போட்டிருக்கோம். அடுத்து பக்கத்தில் ஆயிரத்தி நாற்பத்தைந்து வகுத்தல் ஐந்து, ஆயிரம் கூட்டல் பூஜ்ஜியம் கூட்டல் நாற்பது கூட்டல் ஐந்து, இதை ஐந்தால் வகுத்து போட்டிருக்கிறோம். கீழே ஈவு மீதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஈவு அப்படிங்கிற இடத்துல இங்கே மேலே இருக்கக்கூடிய இந்த நம்பரை எடுத்து அப்படியே கீழே எழுதிக்க வேண்டியதுதான். மீதி அப்படிங்கிற இடத்துல மீதி என்ன வந்திருக்கு பாருங்கள், பூஜ்ஜியம் தான் வந்திருக்குது. அதனால் பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டோம். பின்வருவனவற்றிற்கு விடையளி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் கணக்கு பாருங்கள், ஈவு ஒரே எண்ணாக கிடைக்கும் கணக்குகளுக்கு ஒரே வண்ணமிடுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு உள்ள கணக்கும் மூன்றாவது கணக்குமே ஒரே மாதிரியான ஈவு கிடைக்கும். ஈவு முந்நூறு கிடைக்க எந்த எண்ணை மூன்றால் வகுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முந்நூறு அப்படிங்கிறது விடையாக நமக்கு கிடைக்கணும் வகுத்தால். அப்போது கீழே பாருங்கள், தொள்ளாயிரம் அப்படிங்கிறத நம்ம வகுத்தோம் அப்படின்னா மூணால் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு முந்நூறு விடை கிடைக்கும். ஐந்தாயிரத்தை பத்து நபர்களுக்கு சமமாக பங்கிட்டு கொடுத்தால் ஒருவருக்கு கிடைக்கும் தொகை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆவண்ணா ஐநூறுக்கு சமம். சரியான கூற்றை தேர்ந்தெடு. இதில் படித்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது கூற்று தான் சரியான கூற்று.
அடுத்தது பொருத்தமான குறியீடுகளை நிரப்பி கூற்றுகளை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் படத்தை பாருங்கள். முதல் படத்தில் ட்ரேயில் பன்னிரெண்டு எண்ணிக்கையுடைய ஒரு பொருள் இருக்குது. இரண்டாவது ட்ரேயில் எட்டு எண்ணிக்கையுடைய ஒரு பொருள் இருக்குது. ஆனால் இந்த கணக்கில் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாவது ட்ரேயில் நான்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கணக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் எட்டு பொருள் இருக்குது. அது ஃப்ரூட்டோ ஏதோ ஒன்று எட்டு இருக்குது. நான்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கணக்கு பண்ணி நான்கு அப்படின்னு போட்டு கடைசியில் எட்டு போட்டிருக்காங்க. இப்போது பன்னிரெண்டையும் நாலையும் கழித்தால் மீதி எட்டு கிடைக்கும். எட்டு அவங்க போட்டிருக்காங்க, கரெக்டாக போட்டாங்க. அப்போது நாலை கழிக்கணும் அப்படின்னா இங்கே ரெண்டாவது ட்ரேயில் நான்கு பொருள் தான் இருக்கணும். ஆனால் இங்கே எட்டு பொருள் இருக்குது. பிக்சரை தப்பாக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் பார்த்துக்குங்க. அடுத்தது இரண்டாவது படத்தை பாருங்கள். மூன்று மூன்றாக என்ன பண்ணியிருக்காங்க, வட்டம் போட்டு வச்சுருக்காங்க. இதை நம்ம பெருக்கி போடுறோம். நான்கு குரூப்பாக பிரிச்சிருக்காங்க இல்லையா? அப்போது ஃபஸ்ட்டு நாலு போட்டிருக்கு. அடுத்தது ஒவ்வொரு குரூப்லேயும் மூன்று இருக்குது. அதனால் நாலையும் மூணையும் பெருக்கினாக்கா ஒன்றாங்க பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும் விடை. அதை தான் பக்கத்தில் நம்ம அந்த குறியீடை போட்டிருக்கோம், பெருக்கல் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கீழே பாருங்கள், இருபத்தி நான்கு லிட்டர், பன்னிரெண்டு லிட்டர், பன்னிரெண்டு லிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. இருபத்தி நான்கு அப்படிங்கிறத இரண்டால் வகுத்தால் பன்னிரெண்டு நமக்கு விடை கிடைக்கும். அதனால் வகுத்தல் குறி போட்டிருக்கோம். அடுத்தது கருத்து வாக்கியத்திற்கான கணித வாக்கியத்தை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கதை மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அதை படித்து பார்த்து நாம் எண்களால் கீழே எழுதி அதை கூட்டி போட்டிருக்கோம், கழித்து போடணும், பெருக்கி போடணும். குமாரிடம் ஐம்பத்தி இரண்டு மிட்டாய்கள் இருந்தன. அவன் தம்பியிடம் நாற்பத்தி ஒன்பது மிட்டாய்கள் இருந்தன. அவர்களிடம் இருந்த மொத்த மிட்டாய்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐம்பத்தி ரெண்டு கூட்டல் நாற்பத்தி ஒன்பது ரெண்டுத்தையும் கூட்டினா நூற்றி ஒன்று அப்படின்ட்டு நம்ம கட்டத்துக்குள்ளே எழுதணும். அடுத்து ரெண்டாவது கணக்கும் அதே போல தான். மூன்றாவது கணக்கு பெருக்கல் கணக்கு, நாலாவது கணக்கு வகுத்தல் கணக்கு. அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே கதை மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதை படித்து பாருங்கள். இதுக்கு சரியான விடை ஆவண்ணா ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு மீட்டர் கூட்டல் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது மீட்டர். இரண்டாவது கணக்குக்கு சரியான விடை ஈனா நூற்றி எட்டு பெருக்கல் மூன்று. மூன்றாவது கணக்கிற்கு சரியான விடை ஆவண்ணா ஆயிரம் ரூபாய் பெருக்கல் முப்பத்தி ஆறு. உனக்கு பிடித்த படத்தையும் கணித குறியீட்டையும் கொண்டு கதை கணக்குகள் உருவாக்கி தீர்வு செய்க அப்படின்ட்டு இங்கே பிக்சர் மட்டும் கொடுத்துருக்காங்க. நான்கு பிக்சர் கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமான கதை கணக்கு, அதாவது வகை கணக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கணக்குகளை நீங்களாவே இது சம்மந்தமாக எழுதி அந்த கணக்கை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் இந்த நான்கு வகையில் நீங்கள் கணக்கு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கீழே கணக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு கிலோ ஆப்பிளின் விலை நூற்றி ஐம்பது ரூபாய் எனில் ஐந்து கிலோ ஆப்பிள்களின் விலை என்ன?
விடை: ஒரு கிலோ ஆப்பிளின் விலை நூற்றி ஐம்பது ரூபாய். ஐந்து கிலோ ஆப்பிள்களின் விலை நூற்றி ஐம்பது பெருக்கல் ஐந்து. ஐந்து கிலோ ஆப்பிள்களின் விலை எழுநூற்றி ஐம்பது ரூபாய். இதே மாதிரி அடுத்த இன்னொரு கணக்கும் போட்டிருக்கேன் பாருங்கள். பத்து கிலோ உருளைக்கிழங்கின் விலை தொண்ணூறு ரூபாய் எனில் ஒரு கிலோ உருளைக்கிழங்கின் விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பத்து கிலோ உருளையின் விலை தொண்ணூறு ரூபாய், ஒரு கிலோ உருளையின் விலை தொண்ணூறு ரூபாய் அப்படின்னு சொல்லி போட்டு அதை பத்தால் வகுத்து போட்டிருக்கோம். அப்போது பத்தால் வகுத்தா நமக்கு கிடைக்கக்கூடியது ஒன்பது ரூபாய். ஒரு கிலோ உருளையின் விலை ஒன்பது ரூபாய். இது வகுத்தல் கணக்கு. இந்த மாதிரியான கணக்குகளை நீங்களாவே இங்கே போட்டுக்கலாம். பெருக்கல் போடலாம், கூட்டல் கணக்கு போடலாம். ஆனால் இந்த மாதிரி வகை கணக்காக போட சொல்கிறாங்க. எண் கோட்டில் எண்ணை வட்டமிட்டு அருகிலுள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தி எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள், இருபத்தி மூன்று அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அதை பத்துக்கு முழுமைப்படுத்தினாக்கா இருபது அப்படின்ட்டு வரும் இல்லையா? அப்போ அந்த இருபத்தி மூன்றுக்கு அவங்க எண் கோட்டில் வட்டம் போட்டிருக்காங்க. இதே போல தான் மற்ற கணக்குகளையும் நம்மளை செய்ய சொல்கிறாங்க. முதல்ல வந்து அந்த நம்பருக்கு பத்துக்கு முழுமைப்படுத்தணும். இங்கே முப்பத்தி ஏழு அப்படின்னாக்கா நாற்பது, நாற்பத்தி ஒன்று அப்படின்னா நாற்பது, நாற்பத்தி ஐந்து இது ஐம்பது, ஐம்பத்தி ஆறு இது அறுபது. இந்த மாதிரி எண்களை முழுமைப்படுத்திட்டு அதுக்கு பிறகு அந்த நம்பரை எண்கோட்டில் வட்டம் போட சொல்லியிருக்காங்க. அதான் நம்ம செஞ்சுருக்கிறோம், பார்த்துக்குங்க. அடுத்து எண்கோட்டில் எண்ணை வட்டமிட்டு அருகில் உள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தி எழுதுக. நம்ம மேலே செஞ்ச மாதிரி தான் இங்கேயும் அதே போல் இங்கேயும் செய்ய சொல்லியிருக்காங்க. கீழே அதே கணக்கு தான். எண்கோட்டை பயன்படுத்தி குறிப்பிற்கேற்ப முழுமைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அருகில் உள்ள பத்துக்கு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு நூற்றி எழுபத்தி மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை பத்துக்கு முழுமைப்படுத்தும் போது நூற்றி எழுபது அப்படின்ட்டு வரும். அதை அங்கே போட்டிருக்காங்க. அடுத்து அந்த எண்கோட்டில் நூற்றி எழுபத்தி மூன்றை நம்ம வட்டம் போட்டு காட்டியிருக்கோம். அடுத்த கணக்கு அருகில் உள்ள நூறுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நூற்றி எழுபத்தி மூன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை அருகில் உள்ள நூறுக்கு அப்படின்னாக்கா இரநூறு அப்படின்ட்டு வரும். அதை இரநூறு அங்கே போட்டிருக்கோம். அடுத்த கணக்கு பாருங்கள், அருகில் உள்ள பத்துக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எண்ணூற்றி முப்பத்தி நான்கு. இதுக்கு அருகில் உள்ள பத்து அப்படின்னாக்கா எண்ணூற்றி முப்பது. நாலாவது கணக்கு பாருங்கள், அருகில் உள்ள நூறுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எண்ணூற்றி முப்பத்தி நான்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு அருகில் உள்ள நூறுக்கு அப்படின்னாக்கா எட்நூறு அப்படின்னு தான் வரும். அதான் அங்கே போட்டிருக்கோம் நம்ம. அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றை அருகிலுள்ள எதற்கு தோராயப்படுத்தினால் எண்ணூறு கிடைக்கும்?
நூறு இருக்குது, அதான் சரியானது. அடுத்து என்னை அருகிலுள்ள பத்திற்கு தோராயப்படுத்தினால் எழுநூற்று எண்பது ஆவேன். அருகிலுள்ள நூறிற்கு தோராயப்படுத்தினால் எண்ணூறு ஆவேன். நான் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது ஃபஸ்ட்டு இருக்கு பாருங்க, ஆனா எழுநூற்று எண்பத்தி நான்கு, இதுதான் சரியான விடை. அடுத்து என்எம்எம்எஸ் தேர்வில் பங்கேற்றவர்களின் எண்ணிக்கை வருடம் போட்டிருக்காங்க. பங்கேற்ற மாணவர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எந்த வருடத்தில் பங்கேற்ற மாணவர்களின் எண்ணிக்கையை அருகிலுள்ள நூற்றிற்கு தோராயப்படுத்தினால் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே மூணாவது பார்த்திங்கன்னா ஈனா, இதான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இதுதான் சரியான பதில். அருகில் உள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தி உண்மை மதிப்பையும் உத்தேச மதிப்பையும் கண்டுபிடி, அதிகமானதை டிக் செய்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உண்மை மதிப்பு உத்தேச மதிப்பு ரெண்டுத்துக்குமே இங்கே கூட்டல் ஃபஸ்ட்டு கணக்கை பாருங்கள். முதல்ல முப்பத்தி ஒன்று பதினேழு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை கூட்டி போட்டால் நாற்பத்தி எட்டு, இது உண்மையான மதிப்பு. உத்தேச மதிப்பு அப்படின்ட்டு பக்கத்தில் முப்பத்தி ஒன்று அப்படின்னாக்கா அதை தோராயப்படுத்தினாக்கா முப்பது அப்படின்னு வரும். அதான் உத்தேசமான நம்ம சொல்லக்கூடியது. பதினேழை தோராயப்படுத்தினா இருபது வரும். ரெண்டுத்தையும் கூட்டி போட்டபோது ஐம்பது வருது. அப்போ ரெண்டுத்தில் எது அதிகமாக இருக்குது அப்படின்னா உத்தேச மதிப்புடைய கூடுதல் தான் அதிகமாக இருக்குது. அதனால் அவங்க உத்தேச மதிப்பு அப்படிங்கிற பாக்ஸுக்கு டிக் அடிச்சிருக்காங்க. இதே போல் நம்ம பக்கத்தில் உள்ளதுக்கு செஞ்சுருக்கோம் பாருங்கள். நாற்பத்தைந்து இருபத்தி ஆறு இதை கூட்டினா எழுபத்தி ஒன்று, இது உண்மையான மதிப்பு. நாற்பத்தைந்தை தோராயப்படுத்தினாக்கா ஐம்பது, இருபத்தி ஆறை தோராயப்படுத்தினா முப்பது, ரெண்டுத்தையும் கூட்டினா எண்பது. அப்போ உத்தேச மதிப்பு அதிகமாக இருக்குது. அதனால் உத்தேச மதிப்புக்கு நம்ம டிக் பண்ணியிருக்கிறோம். இதே போல் தான் மற்ற கணக்குகளையும் பாருங்கள். கழித்தல் கணக்கு ரெண்டு இருக்குது. இதே போல் தான் அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னாக்கா அருகில் உள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தி உண்மை மதிப்பையும் உத்தேச மதிப்பையும் கண்டுபிடித்து அதிகமானது டிக் அடிக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மேலே போட்ட மாதிரி தான் இந்த கணக்கும் நம்மளை செய்ய சொல்கிறாங்க. இதை நம்ம செஞ்சுருக்கிறோம், பார்த்துக்குங்க. அருகில் உள்ள நூறுக்கு முழுமைப்படுத்தி உண்மை மதிப்பிற்கும் உத்தேச மதிப்பிற்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடி. நம்ம ஏற்கனவே செஞ்ச மாதிரி தான் இந்த கணக்கும். ஏற்கனவே நம்ம பத்துக்கு முழுமைப்படுத்தணும், தோராயப்படுத்தணும். இப்போ வந்து நூறுக்கு தோராயப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். அறுநூற்றி இருபத்தைந்து இரநூற்றி அறுபத்தி ரெண்டு ரெண்டுத்தையும் கூட்டி போட்டிருக்காங்க. இது உண்மை மதிப்பு. இப்போது அறுநூற்றி இருபத்தைந்துக்கு உத்தேச மதிப்பு அப்படின்னா அறநூறு, இரநூற்றி அறுபத்தி ரெண்டு இதுக்கு உத்தேச மதிப்பு முந்நூறு, ரெண்டுத்தையும் கூட்டினா தொள்ளாயிரம். இப்போது ரெண்டுத்தையும் கழித்து கீழே பார்த்தீங்கன்னாக்கா வித்தியாசம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு விடையையும் கழித்து போட்டால் பதிமூன்று அப்படிங்கிறது வித்தியாசம். இதே போல் ஒவ்வொரு கணக்குக்கும் நம்மளை செய்ய சொல்கிறாங்க. கூட்டல் கணக்கு தான். அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா கழித்தல் ரெண்டு கொடுத்துருக்காங்க.
சரியான விடையை தேர்ந்தெடு. சக்கரை உற்பத்தி தொழிற்சாலை பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. இதில் உள்ளதை படித்து பாருங்கள். இது சம்மந்தமான கேள்விகள் கீழே கொடுத்துருக்காங்க. எந்த இரண்டு வகை வாகனங்களின் சக்கர எண்ணிக்கையை அருகிலுள்ள பத்துக்கு முழுமைப்படுத்தி காட்டினால் ஆயிரத்தி இரநூற்றி நாற்பது கிடைக்கும்? இதுக்கு ஈனா விசையுந்து சரக்குந்து, இதுதான் சரியான பதில். இரண்டாவது கேள்வி பாருங்கள். எந்த வாகனத்தின் சக்கர எண்ணிக்கையை அருகிலுள்ள பத்துக்கு மற்றும் அருகிலுள்ள நூறுக்கு முழுமைப்படுத்தினால் ஒரே விடை தரும்? ஆவண்ணா மகிழுந்து. மூன்றாவது கேள்விக்கு சரியான பதில் ஆவண்ணா. என் பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்டி பேஜ் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல நீங்களாகவே கணக்கை போட்டு பார்க்கலாம். உண்மை மதிப்பு, உத்தேச மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கழித்தலோ கூட்டலோ பெருக்கலோ ஏதோ ஒரு கணக்கை நீங்கள் செய்து பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு கணக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். இதே கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம்.